வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, எடப்பாடி வந்து சிறுபான்மை ஓட்டு தான் அவருக்கு முக்கியம், அதனால் பாஜகவோடு எந்த காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டார் அவரும் சொன்னார். அது மக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு கூட இருந்த கே பி முனுசாமி, ஜெயக்குமார், அது குறிப்பாக ஜெயக்குமார் ரொம்ப நிறைய பேசினார். இன்றைக்கி அவருடைய பேச்சு எங்கே போச்சுன்னே தெரியல. முகத்தை காட்டாத ஜெயக்குமார் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். கே பி முனுசாமி பேச்சு வருது, தங்கமணி, வேலுமணி எல்லா பேச்சும் வருது. மற்றபடி கடம்பூர் ராஜ் பேச்சு கூட வருது. மற்றபடி ஜெயக்குமாருடைய பேச்சு எங்கே போச்சுன்னு தெரியல. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் வந்து முஸ்லீம்களுடைய ஒரு ஓட்டு நிறைய அதிமுகவுக்கு உண்டு. அதன் அடிப்படையில் வந்து முஸ்லீம்கள் நம்பியவர் ஜெயக்குமார், இன்றும் நம்பிக்கொண்டு இருப்பவர் ஜெயக்குமார். அதனால் வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினார். எடப்பாடியை நம்பி தன் கழுத்தை அறுத்து கொண்டாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி ஜெயக்குமாருக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் எப்படி ஜெயக்குமார் பேசுவார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது இல்லையா? அதாவது யாருக்குமே சொல்லாமல் அதை வந்து சட்டசபையில தான் மு க ஸ்டாலின் அறிவிக்கிறார். எல்லாருமே திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. முன்கூட்டியே வரக்கூடிய எடப்பாடி இன்னும் வரவில்லை சட்ட சபைக்கு அப்படிங்கிறப்ப, அப்புறம் மு க ஸ்டாலின் பேசக்கூடிய சமயத்தை டெல்லியில் இருக்கிறார் எடப்பாடி, என்ன இங்கே இருக்கக்கூடிய நிதி பற்றாக்குறை, மற்றபடி நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட வகை, மற்றபடி தேசிய கல்விக் கொள்கை, மற்ற தொகுதி மறுசீரமைப்பு, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி எடப்பாடி வந்து அமித்ஷாவிடம் பேச வேண்டும், அமித்ஷாவை சந்திப்பதற்காக எடப்பாடி டெல்லி சென்றிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனேதான் சட்டசபையில் உட்கார்ந்து அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, என்னடா அது போகிறது எல்லாத்துக்கும் தெரியும், பட் சொல்லாமல் எப்படி போனார், காரணம் என்ன? அதுதான் சூழல், மனிதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல். அவருடைய சூழல் வந்து முன்னே வந்து மிக மோசமான வகையிலும் அவருக்கு சாதகம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் அந்த சிறுபான்மை ஓட்டு மக்கள் வேண்டும் என்ற கோணத்தில் அவர் சிந்திச்சு வேண்டுமென்றே தன்னுடைய இன்றைக்கு நிலையில வந்து தன்னுடைய கட்சி பெயரை, குறிப்பாக தன் பெயரை கெடுத்து கொண்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு. இந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் தொகுதியில் வந்து எஸ்டிபிஐ அவரோடு அதிமுகவோடு சேர்ந்து கூட்டணி வைத்து தேர்தலை சந்திச்சாங்க. மிகப்பெரிய ஒரு தோல்வியும் சந்திச்சாங்க எஸ்டிபிஐ. அப்போ அவங்களே சொன்னாங்க, ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் எடப்பாடி வந்து முஸ்லீம்களுக்கு துரோகம் செய்ய மாட்டார், அதனால வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னாங்க. யாருமே அதை நம்பவில்லை. மக்கள் என்ன நினைத்தார்களோ அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கு. அதை எல்லாம் முடிச்சுட்டு அமித்ஷாவை சந்திச்சுட்டு, அது ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே சந்திச்சிருக்கார் தனிப்பட்ட முறையில். சந்திச்சுட்டு இன்னைக்கு வெளியே வந்து எடப்பாடி பேட்டி கொடுக்குறார். என்ன பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா, என்னங்க திடீர்னு போயிட்டீங்க டெல்லிக்கு அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தமிழகத்தினுடைய ஒரு முன்னேற்றம் சம்பந்தமாக மனுக்களை கொடுக்க நான் சென்றேன் அப்படிங்கிறார். சென்றது ரைட்டு, ஓகே, ரொம்ப சந்தோஷம்தான். இங்கே ஆளுநர் இருக்கார், அங்கே அமித்ஷா இருக்கார், வேற வந்து யார் ரெண்டுமே ஒரே குரூப்பு தான், ஒரே ஆர்எஸ்எஸ் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இங்கே கொடுக்க வேண்டியதானே, இங்கே கொடுத்தா என்ன, அமித்ஷாவிட கொடுத்தானே. அப்போ அமித்ஷாவிடம் மட்டுமே கொடுக்க வேண்டும் அப்படின்னா அதனுடைய உள்நோக்கம் என்ன? அமித்ஷாவை சந்திக்க வேண்டும் என்ற உள்நோக்கம் இல்லை. அமித்ஷாவை ச கூட்டமாக பார்த்துக்கிறாங்க, ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க. அதுக்கு பின்னால் வந்து எல்லாரும் வெளியே அமிச்சிட்டாங்க. கே பி முனுசாமி, மற்றபடி கடம்பூர் ராஜு, இது சி சி வி சண்முகம், மற்றபடி தவமணி எல்லாத்தையும் வெளியே அமிச்சிட்டு ஒன்றரை மணி நேரம் தனிப்பட்ட முறையில் அமித்ஷாவும் எடப்பாடி சந்தித்து பேசியிருக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு இப்போ அன்னைக்கு வந்து எடப்பாடி சென்னை வந்தாச்சு. வந்த உடனே சொல்கிறார் பேட்டி, அதாவது வந்து நாங்கள் மனுக்களை கொடுக்க சென்றோம், தேசிய கல்வி சம்பந்தப்பட்ட கொள்கை வந்து அது சம்பந்தப்பட்ட வகையில், மற்றபடி வந்து நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட வகையில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது கச்சத்தீவை மீட் மீட்டு கொடுங்கள், மற்றபடி வந்து நிதி பற்றாக்குறையாக இருக்கிறது, நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட வகையில் ரொம்ப பேர் இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க, மாணவர்கள் செத்து மடிகிறார்கள், இதெல்லாம் கொடுக்கல. திமுக ஆட்சி எந்த அளவுக்கு சரியாக சென்று கொண்டிருக்கிறோம் அதை விமர்சிக்கும் வண்ணமாக அமித்ஷாவிடம் நான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆமா, கொடுத்தப்ப அந்த போட்டோ இருக்கணுமா இல்லையா? இப்போ மனு கொடுத்தா இப்போ ஆளுநர்கிட்ட போய் எடப்பாடி கொடுக்குறாரு, உடனே போட்டோ நாளைக்கே வந்துடும், அவருக்கு பிடிச்சபடி வாங்குற மாதிரி போட்டோ வந்துடும். இப்போ அமித்ஷாவிட்ட வந்து அவர் கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லையே, உட்காந்து பேசுறது தான் தெரியுது ஒழிய அவர் மனு கொடுத்ததாக எந்த ஒரு போட்டோவுமே கிடையாது. அப்படியே இப்படி திருப்பி பாருங்களேன், புரியுதுங்களா? ஒரு இலங்கை சம்பந்த மீனவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சம்பந்தமா பேச போயிருந்தா வச்சு எடப்பாடி ஜெய்சங்கரை தான் பார்க்கணும். நிதி சம்பந்தமா பார்க்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னா நிர்மலா சீதாராமன் அவர் பார்த்துருக்கணும். அமித்ஷா பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்புறம் கல்வி சம்பந்தப்பட்ட வகையில் பார்க்கணும்னா தர்மேந்திர பிரதான தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு அடுத்த பிளேட் ஏறி வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
சரி, இதெல்லாம் கூட்டணியாக மொத்தமாக சேர்ந்து நான் பார்க்குறேன் அப்படின்னா மோடியை போய் பார்க்க வேண்டியதானே. அப்போ எதுக்கு அமித்ஷாவை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது மிகப்பெரிய எடப்பாடியை நோக்கிய ஒரு கேள்விக்குறியாக இன்னைக்கு தமிழக அரசியல் வட்டாரத்தில் இருந்துகிட்டு இருக்கு. ஆமாம், எப்படியோ எஸ்டிபிஐலாம் வந்து இனி என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னு தெரியல. சரியான முகத்தில் கரிசி கரியை பூசியதை போன்று, உண்மை சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் கரியை பூசியதை போன்ற ஒரு விஷயம்தான் இது. எந்த அளவுக்கு எடப்பாடியை நம்பி எஸ்டிபிஐ வந்து ஒரு கூட்டணி வச்சாங்களோ அந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு சுயநலமான ஒரு சூழலை இன்னைக்கு எடப்பாடி வந்து அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். கேட்டதுக்கு கூட்டணி சம்பந்தப்பட்ட கேட்டதுக்கு அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா ஒன்றா தேர்தலுக்கு வந்து டைம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் அறிவிக்கப்படும். ஆமாம், இது வந்து ஆறு ஒரு மூணு மாசமாக தான் சொல்லிட்டு இருக்கார். அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லியாச்சு, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஒம்பது எதாக இருக்கட்டும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொன்னார். அப்புறம் ஈரோடு ராமலிங்கம் வீட்டுக்குள்ளே பூந்தோம்னா எல்லாமே மாறி போச்சு. அறுநூத்தி ஐம்பது கோடி வரி ஏய்ப்பு கேட்டோம்னா எடப்பாடி பினாமி தான் ஈரோடு ராமலிங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சவுடனே கண்ணை லைட்டாக காட்டினாருங்க அமலாக்கத்துறை. அடுத்த ஃப்ளைட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஏறிட்டார். அந்த அளவுக்கு இருக்குது இப்போடைய நிலைமை. எப்படியோ இதுவரை பேசி வந்தது எடப்பாடியை நம்பாமல் இருந்தது சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இனி வரும் காலங்களிலும் எடப்பாடியை நம்பி ஓட்டு போட முடியுமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. வரும் காலங்களில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாம் ரொம்ப உஷாராக ஓட்ட போடக்கூடிய சிறுவர். அதே நேரத்தில் சொல்வாக்கை காப்பாற்றாத ஒரு எடப்பாடி, பயந்தாங்கொல்லியான எடப்பாடி, மற்றபடி வந்து அமித்ஷாவுக்கு கட்டுப்பட்ட எடப்பாடி, பாஜகவிடம் சரண்டரைந்த எடப்பாடி, அடுக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயமாக சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் சொல்லி போட்டு ஒரு ஆங்கில டிவி சேனலுக்கு அமித்ஷா பேட்டி கொடுக்குறார். எடப்பாடி என்ன சொல்றாரு, நாங்கள் மனு கொடுக்க சென்றோம் அப்படிங்கிறார். அமித்ஷா அடுத்த நாள் பேட்டி கொடுக்குறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக சூப்பரான கூட்டணி அமைப்போம், என்ன தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில சேனலுக்கு பேட்டி கொடுத்துட்டார். அப்போ எடப்பாடி சொன்னது மனு கொடுக்க சென்றோம், அமித்ஷா சொன்னது துண்டா தெரிஞ்சு போச்சு. அமித்ஷாவோட வாயை மூட வேண்டிய அவசியம் இல்லை. அது தேசிய கட்சியின் ஒரு வெளிப்பாடு. எடப்பாடி அப்படி இல்லை, இன்னும் மூடி வாசிச்சுட்டு தான் இருக்கிறார். எப்படி இருந்தாலும் சரி, அந்த பூனைக்குட்டி வெளியே வந்து தான் ஆகணும். அதே நேரத்தில் அமித்ஷா மூலமாக அது வெளிவந்து விட்டது. ஆமாம், அப்படிங்கிறது பகிரங்கமாக தெரிஞ்சு விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ போன்ற இஸ்லாமிய கட்சிகள் எல்லாம் அதிமுகவோடு எவ்வாறு கூட்டணி அமைக்கப் போகிறார்கள்? கட்டாயமாக வெறுத்து ஒதுக்கப் போகிறார்களா? இல்லை இதை வந்து ஏற்றுக்கொண்டு பரவாயில்லப்பா நாங்கள் எடப்பாடியோடய சேர்ந்து போகிறோம், பாஜக இருக்கட்டும் அப்படின்னு போக போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்ப வரும் காலங்களில் தெரியும். என்றாலும் இந்த வகையில் அதிமுக அந்த இதோட பாஜக கூட்டணி அப்படிங்கிற கான்செப்ட் துண்டா தெரிஞ்சு போச்சு அமித்ஷா வாயில. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இஸ்லாமிய கட்சிகள் வந்து கட்டாயமாக விலகி விடுவார்கள். ஆமாம், எஸ்டிபிஐலாம் கட்டாயமாக இருக்காது. இல்லை அவங்க வேற என்ன நிலைப்பாடு வச்சுருக்காங்களா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தான் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.